அத்தியாயம் 5. தன்னை அறைந்த மீனாட்சியை ஆழ்ந்து பார்த்து கொண்டே சூரியபிரகாஷ் நிற்க, அம்மாடியோ என்ன அடி, நல்ல வேளையா நமக்கு விழறதுக்குள்ள பாஸ் வந்து இந்த அடியை வாங்கிட்டாரு என்று நினைத்தான் விஜய். இரவு சில நேரங்களில் 11 மணிக்கு கூட சூரியபிரகாஷ் வீட்டிற்கு வருவதுண்டு. 11 மணி வரை பார்த்தவர் அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் சூரியபிரகாஷ் எண்ணிற்கு அழைத்து பார்க்க தொடர்பு கிடைக்காமல் போய்விட விஜய்க்கு அழைத்து விட்டார் மீனாட்சி. ஏற்கனவே 2 நாட்களாக தூங்காமல் அலைந்து திரிந்து கொண்டு இருந்த களைப்பில் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்த விஜயிடம் மீனாட்சி திடீரென அழைத்து கேட்க என்ன சொல்வது என தடுமாறியவன், அவர் ஈசிஆரில் இருக்க வீட்டுக்கு போயிட்டாரு மேடம் என்றான். எதுக்கு என கேட்டவரிடம் தெரியாது மேம் என விஜய் சொல்ல சரி என்றபடி அழைப்பை துண்டித்தவர் காலையில் விடிந்ததும் விடியாததுமாக தங்களது கெஸ்ட் ஹவுஸிற்கு கிளம்பி வந்துவிட்டார். அவருக்கு நேற்றிலிருந்து மகனின் நடவடிக்கைகள் எதுவும் சரியாக படவில்லை. இதில் என்றுமே தாயை விட்டுவிட்டு வெளியில் தங்காதவன் இன்று ஒரு அலைபேசி கூட அழைத்து பேசாமல் தங்கியிருக்கிறான் என்பது அவரின் மனதை நெருட கிளம்பி வந்துவிட்டார். அவரை இங்கு எதிர்பார்க்காத விஜய் அதிர்ந்து விட்டான். அவனை முறைத்து பார்த்த மீனாட்சி, எங்க பிரகாஷ் என்று கேட்க, என்னோட வீட்ல என்றான் தடுமாறியபடி விஜய். ஏன் என்றார் கோபமாக. அவரின் ரௌத்திரமான பேச்சில் விஜய்க்கு பேச்சே வரவில்லை. சார் அது வந்து மேம் என்று தடுமாறியவனை நிறுத்து என்பது போல் கையை நீட்டியவர், எனக்கு உண்மையை மட்டும்தான் சொல்லணும் என்றவரின் பேச்சில் அதிர்ந்து விட்டான் விஜய். இப்போது புரிந்தது அவனுக்கு சூரியபிரகாஷின் கம்பீரம் ஆளுமை எங்கிருந்து வந்தது என. ஒரு கணம் மூச்சை இழுத்து பிடித்தவன் இதற்கு மேல் மறைத்து பயனில்லை என்று அனைத்தையும் சொல்லிவிட்டான். சரியாக விஜய் அனைத்தையும் சொல்லி முடித்து தடுமாறி நிற்கவும் சூரியபிரகாஷ் அங்கே வரவும் சரியாக இருந்தது. ஆனால் சூரியபிரகாஷை மீனாட்சி அறைந்ததை பார்த்து சர்வமும் நடுங்கி போயிற்று விஜய்க்கு. அமைதியாக நின்றிருந்த சூரியபிரகாஷை முறைத்த மீனாட்சி, என்ன எதுவும் தெரியாத மாதிரி அமைதியா நிக்கிற, சொல்லு, எதுக்கு இப்படியெல்லாம் பண்ண? கல்யாணம் ஆக இருந்த பொண்ண மீராவை மிரட்டி கல்யாணம் பண்ணி இருக்க, அதுவும் உன் ஸ்டேட்டஸை மறைச்சி என்றவர் அவன் கையிலிருந்த அலைபேசி கைக்கடிகாரம் அனைத்தையும் ஒரு கணம் பார்வையிட்டார். உன் வாட்ச், மொபைல், கார் எல்லாம் ஹை லெவல்ல இருந்து சாதா பிராண்டுக்கு மாறிடுச்சு. சொல்லு, அப்படி முழுக்க முழுக்க உன்னையே நீ மாத்திக்கிட்டு எதுக்காக அவளை கல்யாணம் பண்ணணும் சொல்லு என்றார் மீனாட்சி கோபமாக. ஏன்னா அவ என்னோட ஆராதனா, அவளை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க விரும்பல, போதுமா என்றான் அடக்க முடியாமல் சூரியபிரகாஷ். அவனின் வார்த்தைகளில் அப்படி ஒரு பரவசம் தோன்றியது மீனாட்சியின் முகத்தில். என்னது ஆராதனாவா? என்னோட ஆராதனாவா? அவ கிடைச்சிட்டாளா என்று எண்ணியவர் தவிப்புடன் நிமிர்ந்து சூரியபிரகாஷை பார்த்தார். என்ன சொல்ற பிரகாஷ், நம்ம ஆராதனா கிடைச்சிட்டாளா, நிஜமாவா என நம்ப முடியாமல் அவன் தோளினை பிடித்து உலுக்க அவரது கைகளை மெல்ல விலக்கியவன், ஆமாம்மா, நம்ம ஆராதனாவேதான் என்று அழுத்தி கூறினான். இரு கைகளாலும் முகத்தை அழுந்த தேய்த்து கொண்ட மீனாட்சி, ஆனா விஜய் சஞ்சனானு தானே பேர் சொன்னா என்றவரின் கேள்விக்கு சூரியபிரகாஷ் அமைதியாகவே நிற்க அப்படின்னா நான் வச்ச பேரு கூட அவளுக்கு இருக்க வேணான்னு என் தம்பி மாத்திட்டானா என்றவர் விழுக்கென நிமிர்ந்து சூரியபிரகாஷை பார்த்தார். பின்பு நடுங்கிய குரலுடன் அவளுக்கு அப்பா அம்மா இல்லைன்னு விஜய் என்றவர் அதற்கு மேல் பேச முடியாமல் திக்கி திணற ஆம் என்பது போல தலையசைத்த சூரியபிரகாஷை பார்த்து தலையில் அடித்து கொண்டு அழ ஆரம்பித்து விட்டார் மீனாட்சி. அம்மா அம்மா என்ன பண்றீங்க என்று மீனாட்சியின் கைகளை பிடித்து கொண்ட சூரியபிரகாஷின் நெஞ்சில் சாய்ந்து கொண்டார். இப்பொழுது விஜய்க்கு சூரியபிரகாஷின் செயலுக்கான காரணம் புரிந்தது. அப்படியென்றால் சஞ்சனா இவர்களின் வீட்டு பெண். இவர்களை விட்டு ஏதோ ஒரு காரணத்திற்காக சஞ்சனாவின் குடும்பம் பிரிந்து சென்றிருக்கிறது என யூகித்து கொண்டான் விஜய். சிறிது நேரம் அழுது ஓய்ந்து போன மீனாட்சி, என்ன ஆராதனாவும் ஒத்துக்க மாட்டா அப்படித்தானே பிரகாஷ் என்றார் கண்களில் கண்ணீருடன். இல்லம்மா, கண்டிப்பா ஏத்துப்பா, நாம எடுத்து சொன்னா புரிஞ்சுக்குவா என்றவனை நம்பாமல் பார்த்த மீனாட்சி, நான் ஆராதனாவை பார்க்கணும் என்றார் ஏக்கத்துடன். அம்மா, அவளுக்கு இன்னும் என்னை பத்தி எதுவும் தெரியாது. மீரா மேம் சொன்னாங்கன்னு அவங்க மேல இருக்கிற நம்பிக்கையில என்ன கல்யாணம் பண்ணியிருக்கிறா. இன்னும் என்னை பத்தின ஒரு தெளிவே அவளுக்கு வரல. அதுக்குள்ள உங்களை கூட்டிட்டு போய் நான் நிறுத்த முடியுமா சொல்லுங்கம்மா என்றான் அமைதியாக. இப்பொழுது அவனை முறைத்து பார்த்த மீனாட்சி, அவகிட்ட எந்த உண்மையும் சொல்லாம எதுக்காக அவ கல்யாணத்தை நிறுத்தி அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்ட? ஏற்கனவே அவங்களுக்கு நான் செஞ்சு இருக்கிற பாவம் போதாதா என்றார் கோபமாக. முடியாதுமா, அவ என்னோட ஆராதனா, அவ இல்லாம நான் இல்லை. அவளை எப்படி எவனோ ஒருத்தனுக்கு என்னால் விட்டு கொடுக்க முடியும்? நீங்க தானே அம்மா அவ பிறந்தப்பயே அவளை என் கையில கொடுத்து உன் பொண்டாட்டி பிறந்திருக்கா பாருடான்னு சொன்னீங்க. அவ ஒன்றும் அந்த அருணை காதலிக்கல. காதலிச்சிருந்தாலும் அவளை விட்டு கொடுத்துருப்பனான்னு எனக்கு தெரியாது என்று கோபமாக முடித்தவனை அதிர்ச்சியாக பார்த்தவர், பிரகாஷ் நீ ஆராதனாவ என்று அதற்கு மேல் கேட்க முடியாமல் நிறுத்தினார் மீனாட்சி. உயிருக்கு உயிரா விரும்புறமா, அவ இல்லாத ஒரு வாழ்க்கைய என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது என்று சொன்னவனை நிதானமாக பார்த்தவர், ஏன் என்கிட்ட இதை முதல்லயே சொல்லல என்று சற்று மனத்தாங்களுடன் கேட்க, ஏற்கனவே நீங்க ஆராதனா கிடைக்கலன்னு ரொம்ப வருத்தத்துல இருந்தீங்க. இதுல அவ கிடைச்சாதான் என் வாழ்க்கையில கல்யாணம்னு ஒண்ணு இருக்குன்னு தெரிஞ்சா உங்களுக்கு இன்னும் மன கஷ்டம்தான் வரும் என்றவன் தலையை பாசமாக தடவிய மீனாட்சி, அது வேணா உண்மைதான் பிரகாஷ், ஆனா நீ மீராவை மிரட்டாம உண்மையை சொல்லியே கேட்டிருக்கலாம்ல என்று கேட்டவரை புரியாத ஒரு பார்வை பார்த்தவன், அம்மா எனக்கு மீரா மேடமை 7 வருஷமா தான் தெரியும். ஆனா உங்களுக்கு கிட்டத்தட்ட 15 வருஷமா தெரியும். நீங்களே சொல்லுங்க, அவ எங்களோட ஆராதனா. ஆனா அவளுக்கு பணக்காரங்களை பிடிக்காம போனதே எங்களால தான். ஆனாலும் அவ என்னோட உயிர். அதனால அவ ஓகே சொன்ன இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு பொய் சொல்லி எனக்கு மேரேஜ் பண்ணி வச்சு அவ வெறுக்கிற எங்க ஃபேமிலிக்கு அனுப்பி விடுங்கன்னு சொல்ல சொல்றீங்களா? அப்படி சொல்லியிருந்தா மீரா மேடமோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க என்றான் நக்கலாக.
சூரியபிரகாஷ் சொல்வதும் உண்மைதானே. எப்படிப்பட்ட விஷயம் என்றாலும் கண்டிப்பாக மீராவிற்கு அன்பு இல்லத்தின் பிள்ளைகளை வற்புறுத்த மனது ஒப்பாது. ஒரு நீண்ட பெருமூச்சினை வெளியிட்ட மீனாட்சி, சரி வா, ரெண்டு பேரும் மீராவை பார்த்து மன்னிப்பு கேட்டுட்டு வரலாம் என்று சொல்ல, அதுவரை அமைதியாக இருந்த விஜய் வாயினை திறந்தான். மேடம், அது கொஞ்சம் கஷ்டம்னு நினைக்கிறேன். ஏன்னா சார் அவருக்கு கல்யாணம் முடிஞ்சதும் அன்பு இல்லத்தில் சாப்பாடுக்கு சொல்ல சொன்னார். நான் கேட்கலான்னு போனதுக்கு அவரோட பேர் சொன்னதும் என்னை உள்ளேயே விடலை. இனிமே உங்கள் சைட்ல இருந்து எந்த ஹெல்ப்பும் வேணாம், யாருமே இந்த பக்கம் வர வேணான்னு வாட்ச்மேன் மூலமாக சொல்லி விட்டுட்டாங்க அந்த மேடம். அதை கூட நேரில் வந்து சொல்லலை என்றான் விஜய் அமைதியான குரலில். அதை கேட்டதும் மீனாட்சியின் முகம் இறுகியது. அவரின் கைகளை பற்றி கொண்ட சூரியபிரகாஷ், அம்மா சாரிம்மா, உங்களோடது 15 வருட நட்புன்னு எனக்கு தெரியும். ஆனா எனக்கு வேற வழி தெரியலம்மா. இப்போ இது தப்பா அவங்களுக்கு தெரிஞ்சாலும் கண்டிப்பா நான் ஆராதனாவை பார்த்துக்கறதுல அவங்க சந்தோஷப்படுவாங்க. நீங்க 15 வருஷமா எத்தனை புண்ணிய காரியம்லாம் பண்ணீங்க ஆராதனா கிடைக்கணும்னு. நான் கூட கோவப்பட்டிருக்கேன், வருஷம் முழுக்க இத்தனை நல்லது செஞ்சு என்ன பிரயோஜனம், ஆராதனா கிடைக்கலையேன்னு. ஆராதனா பிறந்த நாளுக்கு அன்பு இல்லத்துக்கு போறப்ப கூட பிடிக்காம தான் போனேன். ஆனா இத்தனை வருஷமா இங்கேயே இருந்த ஆராதனா நம்ம கண்ணுல படலைனாலும் அவளுக்கு கல்யாணம் இன்னும் ஒரு வாரத்துல அப்படிங்கிற நிலைமையில எதுக்கு என் கண்ணுல படணும்? அவ நீங்க செஞ்ச புண்ணிய காரியத்தால தாம்மா நம்ம கிட்ட திரும்பி வந்திருக்கிறா. அவ என்னோட ஆராதனாமா, அவ எனக்கு கிடைக்கணும்னு இருந்திருக்குது. அவளை என்னால விட்டு கொடுக்க முடியாது. ப்ளீஸ்மா, நான் எப்படியாவது மீரா மேடமை உங்க கூட பேச வைக்கிறேம்மா என்று தவிப்புடன் பேசியவனின் தலையை பாசமாக வருடிய மீனாட்சி, அதெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை பிரகாஷ். இப்போ ரொம்ப மீரா கோவமா இருப்பா. நான் ஒரு 2 நாள் கழிச்சு போய் பேசி புரிய வைக்கிறேன். கண்டிப்பா மீரா புரிஞ்சுக்குவா என்றவர் அவனின் கைகளை பிடித்து கொண்டு, ப்ளீஸ் பிரகாஷ், ஒரே ஒரு தடவை நான் ஆராதனாவை பார்க்கணும் என கண்கள் கலங்கியபடி கேட்டார். தாயின் தவித்த முகத்தையும் கலங்கிய கண்களையும் பார்த்த பிரகாஷ், அம்மா நான் அவளை பீச்சுக்கு கூட்டிட்டு வரேன், நீங்களும் விஜய் கூட வாங்க. ஆனா இப்போதைக்கு தூரத்துல இருந்தே அவளை பார்த்துக்கோங்கம்மா. அவளுக்கு உங்க முகம் ஞாபகம் இருக்குதா இல்லையான்னு தெரியல. இருந்தாலும் அவளை நான் இழக்க விரும்பல. அவளோட இழப்பு ரொம்ப பெருசு. அதுலேருந்து மீண்டு வந்து அவ நம்மளை ஏத்துக்கணும். உங்களுக்கு புரியுது இல்லம்மா என்று கேட்டவனை கண்களை துடைத்து கொண்டு பார்த்தவர், சரிப்பா இப்பவே கிளம்பி வரட்டுமா என்றார் ஆவலாக. தாயின் முகத்தில் இருந்த ஆவலை பார்த்து சிரித்தவன், அவ நான் கிளம்பும் போதுதான் தூக்கத்துல இருந்து எழுந்தா. போய் அவகிட்ட பீச்சுக்கு போகலான்னு சொல்லணும். அதுக்கு முன்னாடி அவளை சாப்பிட வைக்கணும். அதுக்கெல்லாம் முன்னாடி நான் நம்ம வீட்டுக்கு வந்து என்னோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டு போகணும். உங்க மருமக என்கிட்ட சரியா பேசக்கூட மாட்றா. ஆனா எப்படி கேள்வி கேட்கறா தெரியுமாமா என்று சொன்னவனை சிரிப்புடன் பார்த்தவர், பின்ன என் மருமகளாச்சே இருக்காதா என்றவரின் கன்னத்தை பிடித்து செல்லம் கொஞ்சியவன், சரி விடுங்கம்மா, நம்ம வீட்டுக்கு போகலாமா என்று தாயிடம் கூறியவன் விஜயின் பக்கம் திரும்பி கார் சாவியை கொடுத்து, நீ நான் வந்த காரை எடுத்துட்டு பின்னாடியே வந்துடு, அப்புறம் நான் இன்னைக்கு ஆஃபீஸ் வரமாட்டேன், வேலையெல்லாம் பார்த்துக்கோ என்றவனை பாவமாக பார்த்து கொண்டிருந்த விஜயை பார்த்து சிரித்த சூரிய பிரகாஷ், நீ என்ன நினைக்கிறன்னு எனக்கு புரியுது. என்னடா நேற்று இன்னைக்கு லீவ் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆஃபீஸ் போக சொல்கிறானேன்னு தானே நினைக்கிற என்று புருவத்தை உயர்த்தி கேட்டவனை பார்த்து, ஆஹா நாம நினைச்சதை அப்படியே சொல்கிறாரே என்று நினைத்தவன், ஆனாலும் அதை ஒத்துக்கிட்டா நம்ம ஜோலி முடிஞ்சிடுமே என சிந்தித்து கொண்டே, இல்லை பாஸ் அப்படியெல்லாம் இல்லை என்று வேகமாக மறுத்தான். சரி இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பார்த்துக்க, அப்புறம் உனக்கு 2 நாள் லீவ், அது மட்டும் இல்லை இனிமே உனக்கு சேலரி 10% ஹை பண்ணுறேன் என்றவனை பார்த்து சந்தோஷமாக தலையாட்டினான் விஜய். ஏற்கனவே மற்ற கம்பெனிகளை காட்டிலும் இங்கு விஜய் வாங்கும் சம்பளம் சற்று அதிகம்தான். இதில் ஊதிய உயர்வு என்றால் கசக்குமா என்ன? மகிழ்ச்சியுடனே சென்று காரை ஸ்டார்ட் செய்தான் விஜய். பிறகு மூவரும் சூரியபிரகாஷின் வீட்டினை அடைய தனது உடைமைகளை எடுத்துக்கொண்ட சூரியபிரகாஷ் இன்னும் 1 மணி நேரத்தில் பீச்சுக்கு வருவதாக கூறிவிட்டு சென்றான். சூரியபிரகாஷ் சென்றதும் விஜயின் பக்கம் திரும்பிய மீனாட்சி கிளம்பலாமா என்று விஜயிடம் கேட்க, மேடம் அதுக்குள்ளையா, சார் தான் 1 மணி நேரம் கழிச்சு வர சொன்னாரே என்று தயங்கிக் கொண்டே கூறியவனை உற்று நோக்கியவர், பரவாயில்ல கொஞ்சம் நேரமாக போய் வெயிட் பண்ணலாம் என்று சொல்லிவிட்டு முன்னே நடக்க ஆரம்பித்து விட்டார். என்னடா இது, இவங்க கூட காலையில் ஈஸியாக இருக்கு கிளம்பி வந்ததால் ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க, ஆனால் நான் இன்னும் பல்லு கூட விளக்கலை, காலை கொடுமடா சாமி, இங்கே போயிட்டு வந்து ஆஃபீஸ் வேற கிளம்பணுமா என்று சலிப்புடன் தலையை ஆட்டிவிட்டு மீனாட்சியின் பின்னே நடக்க ஆரம்பித்தான் விஜய். வீட்டிற்கு சென்று தனது உடைமைகளை எடுத்துக்கொண்டு வந்த சூரியபிரகாஷை எளிமையான அலங்காரத்தில் தேவதை போல ஜொலித்து கொண்டிருந்த ஆராதனாவின் அழகு கட்டி இழுத்தது. கண்ணாடியை பார்த்து தனது நெற்றிக்கு பொட்டிட்ட ஆராதனா நெற்றி வகுட்டில் குங்குமம் வைக்க செல்ல அவளை பின்பக்கமாக வந்து அணைத்தான் சூரியபிரகாஷ். அவளின் முகம் இரத்தமென சிவந்திருக்க அதை கண்ட சூரியபிரகாஷிற்கு ஆச்சரியத்தோடு கலந்த ஆனந்தம் உண்டானது. தன்னுடைய அணைப்பிற்கு எதிர்வினையாற்றுகிறாள் என்றால் அவளுக்கு தன்னை பிடித்திருக்கிறது என்று தானே அர்த்தம். அவளுடைய வெட்கத்தினை ரசித்தவன் குனிந்து அவனின் உதடுகள் அவளின் செவியினில் உரச, இந்த வெக்கத்தை மட்டும் நேற்று நைட் பார்த்துருந்தேன்னு வையே, நடந்திருக்கிறதே வேற சஞ்சுமா என்றபடி அவளின் கன்னத்தினை வருட சஞ்சனாவால் எதையும் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஏதோ ஒரு புது உலகத்தில் இருக்கின்ற உணர்வு சஞ்சனாவிற்கு. அவனின் கைகளை மெல்ல விலக்கியவள் அங்கிருந்து ஓடியே சென்று விட்டாள். போகும் அவளையே பார்த்திருந்த சூரியபிரகாஷின் மனதில் அப்படி ஒரு மகிழ்ச்சி குடிகொண்டது. மகிழ்வுடனேயே விரைவாக தயாரானவன் அடுத்த கால் மணி நேரத்தில் அவளின் முன்பு வந்து நின்றான். அவளுக்கு அவனை நிமிர்ந்து பார்க்கவே முடியவில்லை. அவளின் தயக்கத்தை சிறிது நேரம் ரசித்தவன், சஞ்சுமா இப்ப பீச்சுக்கு போலாமா என்றபடி அவளுடைய கைகளை ஆசையாக பற்றி கொள்ள, இப்போவே வா, நான் இன்னும் ரெடியாகலையே என்று சஞ்சனா தயக்கத்துடன் கூறினாள். நீ இப்பவே அழகாதாண்டா இருக்க, இன்னும் அழகா தயாரானன்னு வையே, நான் எங்கேயும் உன் கூட வர முடியாது.
ஏன்னா உன்னை பார்த்த மயக்கத்திலேயே 4 நாள் எழமாட்டேன்னா பார்த்துக்கோவேன் என்று கூறியவனை பார்க்க முடியவில்லை சஞ்சனாவால். எப்படி இவனால் ஒரே நாளில் என்னிடம் இந்த அளவு பேச முடிகிறது? மனதிற்குள் பட்டாம்பூச்சி பறப்பது போன்ற ஒரு உணர்வு அவளுக்குள் ஏற்பட்டது. கடினப்பட்டு தன்னை ஒரு நிலைக்கு கொண்டு வந்தவள், இல்லைங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் டைம் வெளியே போகிறோம், கோயிலுக்கு போகலாமா என்று கேட்க, அதை கேட்டவனுக்கு அடச்ச இது நமக்கு தோணாம போச்சே என தோன்றியது. சட்டென்று அவளை நிமிர்ந்து பார்த்தவன், நீ இன்னும் சாப்பிடல தானே என்று வேகமாக கேட்க, ஆம் என்பது போல் தலையை ஆட்டினாள் சஞ்சனா. தனது கைகடிகாரத்தை வேகமாக திரும்பி பார்த்தான். மணி 10 காட்டியது. சாரிடா சஞ்சுமா, மணி 10 ஆகுது, முதல்ல இப்போ போய் சாப்பிட்டுட்டு அப்படியே கோயிலுக்கு போயிடலாம். அது மாமா நீ சாப்பிடலன்னு நினச்சிக்கிட்டே தான்டா வந்தேன், ஆனால் உன்னை பார்த்ததும் எல்லாமே மறந்துடுச்சு என்று கண் சிமிட்டி சொல்ல அவனின் வார்த்தைகளை கேட்ட சஞ்சனாவிற்கு வெட்கம் ஏற்பட்டாலும் அவனுடைய உன்னுடைய மாமா என்ற வார்த்தைகள் உயிர் வரை சென்று பரவியது. சரி என்பது போல் தலையை ஆட்டியவள் அங்கிருந்து நகர்ந்து விட்டாள். சஞ்சனா அகன்ற உடனேயே தனது அலைபேசியை எடுத்த சூரியபிரகாஷ் விஜய்க்கு அழைத்தான். அழைப்பு ஏற்கப்பட்ட உடனேயே, விஜய் எங்கே இருக்கீங்க என்று கேட்க, நாங்களா பாஸ், பீச்சுக்கு வந்து 1/4 மணி நேரம் ஆகுது என்றான் சலுப்பாக. விஜய் உன்னை நான் 1 ஹவர் கழிச்சு தானே கிளம்ப சொன்னேன் என்று கடுப்பாக சூரியபிரகாஷ் கேட்க, மேடம் கேட்கல பாஸ், எனக்கு மட்டும் வேண்டுதலா பல்ல கூட விளக்காம இங்கே வந்து 10 மணிக்கே உட்காந்து இருக்கணும்னு என்றான் சலுப்பாக விஜய். இல்லடா சஞ்சனா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வெளியே போகிறதால கோயிலுக்கு முதல்ல போகலான்னு சொன்னான் என்றவனின் வார்த்தைகளில் அதிர்ந்த விஜய், என்ன பாஸ் மறுபடியும் முதல்ல இருந்தா என்று கேட்டே விட்டான் தன்னுடைய அதிர்ச்சியை குரலிலும் மறைக்காமல்.